இன்றைக்கி நாகலிங்க மரத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற நாகலிங்க மரம் பூர்வீக இந்தியா நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை சார். இது ஆப்பிரிக்காவுடைய தென்பகுதியில் கரிபியன் இருக்குது இங்கே. இது வந்து இந்த மரம் வந்து ஆப்பிரிக்காவில் இருக்கிற அமேசான் காடுகளில் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 1000 பூ பூக்குன்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு மரங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி இதனுடைய தாவர பெயர் கௌரவ பீட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எப்பயுமே எல்லா பூக்களும் கிளைகளில் தான் பூக்கும். ஆனால் இது மட்டும் வித்தியாசமாக விழுதுகள் மாதிரி ஒரு மரத்துலேருந்து ஒரு இறங்குது. அதிலிருந்து பூக்களும் காய்களும் காய்க்குது. இந்த காய்கள் வந்து இந்த மரத்துடைய உயரம் கிட்டத்தட்ட 30 முதல் 35 அடி உயரம் வளரக்கூடியது. அருமையான இது வந்து இந்த மரங்கள் வளரக்கூடிய பழங்கள் நம்ம சுவைப்பதற்கல்ல, ஏதோ மருத்துவத்துக்கு பயன்படுதுன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் தகவல். நம்ம ஊரில் இருக்கிற எத்தனையோ சிவ ஆலயங்களில் நம்மளுடைய தலவிருட்சமாக இந்த நாகலிங்க மரம் இல்லைங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி சுற்றுப்புற சூழல் சரியில்லைன்னா இலைகள் கொட்டிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாகலிங்க பூக்களை பற்றி பல கதைகள் நீங்கள் பார்க்கலாம். பல கதைகளை சொல்லியிருக்காங்க. அவையெல்லாம் உண்மையான நாம் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. இருந்தாலும் இந்த மரங்களை நாம் வளர்க்க முயற்சி செய்வோம். இதில் இந்த பெரிய பெரிய காய் மாதிரி தொங்கும். இந்த காய் கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆகும்னு சொல்கிறாங்க. கீழே விழுவேல டப்புன்னு ஒரு சத்தம் கேட்கும். அந்த மாதிரி 1.5 வருஷம் கழித்து இந்த விதைகள், இது எப்படி விதைகள் வந்து விதைகள் மூலமாக வருதா, குச்சிகள் நட்டு வச்சா வருமானு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி. ஒரு நண்பர் இதை பற்றி சொல்கிறாரு. அந்த பூவின் சிறப்புகளை கேட்கலாமா? வாங்க.
அப்படியே பால் வடிவத்தில் இருக்கும் முகம். பால் வடிவத்தில் அப்படியே சிவன் அழகாக இருப்பார். காட்டுறேன், தெரியுதா? உள்ளே பாருங்கள், அப்படியே சிவன் அப்படியே
ஆமாம்,
அப்படியே சச்சுருவா உட்காந்துருக்காரு. பூக்குள்ளே.
சுற்றில் இருக்கிறதெல்லாம் யாரு?
அதான் 33 தேவர்கள்.
அப்படியே விடுங்க.
இது பூரா வாசுகி ஆதிசேஷன் போன வந்தது அத்தனையும் இதில் அடக்கம். இது நாகவர்க்கம் பூரா இதில் இருக்குது.